ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கின்ற V Sekar sir, Sivasakthi Pandian sir, நீதியரசர் கலையரசன், மரியாதைக்குரிய VK productions தயாரிப்பாளர்கள் அனைவருக்கும், Selva master, Perarasu, Sridhar master, Dinesh, cameraman Gopi. ஏற்கனவே வெற்றி மகேந்திரன் கொஞ்சம் ஒர்க் பண்ணார், அதுக்கப்புறம் படம் பண்ண முடியல. இந்த படத்தில் ஒர்க் பண்ண தம்பி கோபி, எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மாறி மாறி எடிட் பண்ண எடிட்டருக்கு என்னுடைய ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்ட எடிட்டருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஒரு பகுதியில் வாழ்ந்து ஒரு அரசியல் கட்சி பின்புலத்தில் தமிழ்நாட்டுக்கு அறிமுகமான ஒரு மனிதனுடைய கதை. அதில் வந்து சில கதாபாத்திரங்கள் சில கதையை வந்து காட்சியாக சொல்ல முடியாது. ஏதோ ஒரு கேரக்டர் மூலமாக அந்த கதையை நகர்த்திக்கிட்டே போகணும். அது சில டைரக்ஷன் உத்தியில் அது ஒரு விதமான உத்தி. அதை தான் அந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரம் தான் என்னுடைய கதாபாத்திரம். பெரும்பாலும் காவல்துறை அப்படின்னா IPS அல்லது டிஜிபி, அந்த பெரிய IPS லெவலில் இருக்கிறவங்க அல்லது டிஎஸ்பி, எஸ்பி அதை மாதிரி பார்ப்பாங்க. பட் கிரவுண்ட் ரியாலிட்டியில் அந்த கான்ஸ்டபிள் கேரக்டர்ஸ் வந்து நிறையா ப்ளே பண்ணும். அதிகாரிகளுக்கும் விசுவாசமாக இருக்கணும், லோக்கலில் இருக்கவங்களோடையும் ஒத்து போகணும், உளவும் பார்க்கணும், உளவும் சொல்லக்கூடாது, ரகசியமாக இருக்கணும், ரகசியத்தையும் சொல்லணும். இப்படி எல்லாத்தையுமே கட்டி காக்கிற ஒரு என்ன செய்கிறதுனே தெரியாமல் புலம்பிக்கிட்டு மன உளைச்சலோடையும் நோயாளியாகவும் வாழுகிற சில பல ஒரிஜினல் போலீஸுக்கு ஒரு ஒரு கதாபாத்திரம் தான் என்னோட சினிமா போலீஸ். அது இந்த பக்கம் பேலன்ஸ் பண்ணணும், அந்த பக்கம் பேலன்ஸ் பண்ணணும். இது இந்த படத்தில் வந்து என்ன, gowthaman வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 25-30 வருடமாக தங்கப்பச்சேன்ட்ட ஒர்க் பண்ணுறதுலேருந்து அப்பப்போ எப்போயாவது பார்த்துக்கிறோம், பேசுவோம். திடீர்னு பார்த்தா அவர் அங்கே போராட்டம், இங்கே போராட்டம், இங்கே போராட்டம், என்னடா எங்கே போனாலும் போராடிட்டே இப்போ ஒரு நாள் பார்க்கும்போது நீ 2010 ஏதோ பாப்பா வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணும்போது அந்த ஹோட்டலில் ஃபங்க்ஷனில் பார்த்தோம். அப்போ நான் ஒரு நண்பனாக கேட்டேன், உனக்கு சினிமாவோட அரசியல் உனக்கு ஈடுபாடு இருக்காப்பா, உன்னால் என்ன ஐடியாவில் நீ அரசியல் போகிற? அப்போ seeman வரப்போகிறாரு, அது வேறு விஷயம், அதோட கம்பேர் பண்ண வேணாம். நான் gowthaman கேட்டேன், இது சரியா? நம்ம சினிமாக்காரன்னா இந்த இதுக்குள்ள எல்லா உணர்வோடையும் பேசுகிறதும் ஒரு திரைப்படத்தோட சம்மந்தப்படுறதும் அதன் மூலமாக மக்கள்கிட்ட அறிமுகமாகிறதுங்கிறது வேற. ஆனால் அரசியல் கட்சியாக போகும்போது, அரசியல் கட்சி தலைவராக போகும்போது அது வேற ஒரு அமைப்பில் தலைவருக்கு கீழே வேலை செய்கிறது வேற. நீயே தலைவனாகி உன்னை இயக்கி உனக்கு பின்னாடி ஒரு இளைஞர் கூட்டம் வருது அல்லது பல பொதுமக்கள் வர்றாங்கன்னு இயக்கிறது ஒன்று. இது எப்படி உன்னால் கட்டமைக்க முடியுது அப்படின்னு, இல்லை இல்லை ஒரு முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு. இன்னமும் வந்து ஏதாவது ஒரு சீன் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவர் பொல்யூட் ஆகலை அப்படிங்கிறத நான் நம்புறதை எப்படி நம்புறேன்னா, ஏதாவது ஒரு சீன் நல்லா சொன்னாருன்னா அவர் கையெல்லாம் அப்படி புல்லரிக்கும். அந்த அந்த எமோஷன்லேருந்து இன்னமும் அவர் முடுபடலை. பெரும்பாலும் ஒரு அரசியல் அதிகாரம் சார்ந்து உள்ளே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய அந்த உணர்வு தன்மையெல்லாம் குறைஞ்சி ரொம்ப பேலன்ஸ் ஆகி எது நடந்தாலும் வேடிக்கை பார்க்குற மனநிலைக்கு வந்து இதை எப்படி கையாளுறதுன்ற ஒரு சூழ்ச்சி அல்லது அதுதான் சரி அப்படிங்கிற ஒரு கட்டம் தான் அரசியல் அப்படின்னு தான் நான் புரிஞ்சு வச்சிருக்கேன். அதுக்குள்ளே அவர் எப்படி பொருந்துறாருங்கிறது ஒரு கேள்வியாக இருக்கும்போது இந்த படத்தில் திரும்பவும் பொங்கி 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 அப்பா பொங்காத, இதை இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு பேசி பெரும் போராட்டத்துக்கு அப்புறம் இப்போ ப்ரொடியூசர் பேசும்போது தான் தெரியும் சார், ரொம்ப மெச்சூர்டாக பேசுனீங்க சார், ரொம்ப நல்ல அருமையான ஸ்பீச், ரொம்ப மோட்டிவேட்டடாக இருந்தது. ஒரு 1000 பேர் ஃபண்ட் பண்ணுறீங்கிறது சினிமாவுக்கு எதிர்காலத்தில் தயாரிப்பாளர் சிவசக்தி பாண்டியன் சார், we Sekar சார்லாம் இந்த சினிமாவில் வந்து பழம்பெரும் தயாரிப்பாளர்கள் பணம் காசு எப்படி புரட்டுறதுன்றது ஒரு சாதாரண இல்லை. ஒரு ஷூட்டிங் முடிச்சு அந்த படமோட ஆடியோ ரிலீஸ், ட்ரெய்லர் ரிலீஸ் வந்து தேட்டருக்கு போகிறதுங்கிறது இன்றைய சூழ்நிலை மிகப்பெரிய சவால். அது பொருளாதார ரீதியாக பல்வேறு சிக்கல்கள் இருக்குது. ஊடகங்களில் வந்து தேட்டர் ரிலீஸ் ஆகி வெளியில் வர்றதுக்கு முன்னாடியே படங்களில் வந்து இந்த படம் அது இல்லை அப்படி இப்படி இப்படின்னு போகும்போது அதையும் தாண்டி சில படங்களை வந்து மக்கள் எதை விரும்பி பார்த்து காப்பாற்றுறாங்க. இந்த படம் அந்த மாதிரி ஒரு ஒரு எமோஷனலான ஒரு அப்ரோச் உள்ள ஒரு படம். அதில் ஒரு நல்ல கதாபாத்திரம் கொடுத்ததுக்காக கௌதமனுக்கு என்னோட நன்றி. கௌதமனுடைய புதல்வர் எங்கே இருக்காரு? ஐயா, நான் மாயாண்டி குடும்பத்தோடு ஒரு 10 வருஷம் முன்னாடி ஒரு படம் நடித்தேன். அதில் எங்கள் அக்கா மயன் ஒருத்தன் வந்து படிக்க போவான். அவனை ஒரு சின்ன சண்டை சீன் வரும்போது எனக்கு ஒரு டைலாக் எடுத்தார். டேய் ஜாக்கிரதையா இருடா, ஊருக்குள்ள எல்லாரும் இழுத்து விட்டு போயிடுவாங்க, ஒழுங்கா போய் படி அப்படின்னு. அதைத்தான் நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன். சமீபத்தில் உன்னை பற்றி ஒரு செய்தி வந்தது, எதையா இழுத்து விட்டு போயிடுவாங்க, உன்னுடைய இலக்கு எதுவோ அதில் நீ ஜாக்கிரதையாக இருந்து அச்சீவ் பண்ணணுன்றது படத்தில் நல்லா நடிச்சிருக்க. தனுஷ் படத்தில் இட்லி கடையிலையும் நல்ல கேரக்டர் போனால் ரொம்ப நேரம் நடித்தோம். ஸோ நல்ல நடிகனாகி நீ வரணும். மற்ற ஏரியாலாம் இப்போ வேண்டாம். உனக்கு சொல்ல வேண்டியது என்ற கடமை. வாழ்த்துக்கள் எல்லாருக்கும், நன்றி. எனக்கும்.